Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான் எலிமினேட் நடந்துட்டு இருக்குல்ல. ஆர்சிபி வர்சஸ் ராஜஸ்தான் ராயல். இன்னும் ஒரு பால் இருக்குது. One seventy five for seven something, right? என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். டாஸ் ஜெயிச்சார் சஞ்சு சாம்சன், ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. ஃபேஃபும் அதே தான் சொன்னார், எக்ஸ்பெக்டட் தான். இவங்க விளையாடுற பிச் வந்து குஜராத் டைட்டன்ஸ் சிஎஸ்கே விளையாண்ட பிச் இது. அதில் டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி நம்ம சேஸ் பண்ண போய் ஏழு ரனில் சிஎஸ்கே விட்டாங்க. High scoring pitch, red soil pitch. ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க டாஸ் போடும்போதே நாற்பத்தி ரெண்டு டிகிரி ஹீட்டு, டியூ கண்டிப்பாக வரும் இவ்வளோ ஹீட் இருந்ததுன்னா. யாரை ஜெயிச்சிருந்தாலும் ஃபீல்டிங் தான் எடுத்துருந்துருப்பாங்க. ஏன்னா சேஸ் பண்ணும்போது ஸ்பின்னர் கஷ்டமாகணும். லக்கிலி சஞ்சு சாம்சன் ஜெயிச்சிட்டாரு. And very well bowled and planning ஆகட்டும், bowling changes ஆகட்டும், Sanju Samson is a very very shrewd captain, நம்ம எல்லாருக்கும் தெரியும். எடுத்தோடனே first Faf du Plessis caught Powell mid deep mid விக்கெட்டில். திருப்பி செக் பண்ணாங்க கரெக்டாக பிடிச்சாரான்னு. ட்ரெண்ட் போல்ட்டு ட்ரெண்ட் போல்ட் எந்த இடத்துல சஞ்சுவோட கே ஷ்ரூட் கேப்டன்சி சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரில் சஞ்சு ட்ரெண்ட் போல்ட் அஞ்சு ரன் தான் கொடுத்தாரு. பொதுவாகவே மாற்றிடுவாங்க கடைசி டெத் ஓவரில் லாஸ்ட் ரெண்டு ஓவர் போடணும். அவர் மாற்றல, மூணாவது ஓவரை கன்சிஸ்டாக திருப்பி கொடுத்தாரு. இன்சிஸ்டட் நீ போட்டு தேர்ட் ஓவர்னு, you will get him. Left arm fast ball எப்போதுமே vulnerable, ball will come in any right hand batsman. நேற்று மிச்சல் ஸ்டார்க்கும் பண்ணார், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. It paid off. Sanju சாம்சனோட idea படி அவுட் ஆகிட்டார் ஃபேப் டுப்ளசி டீப் மிட் விக்கெட்டில். அண்ட் செவன்டீன் ஃபோர்டீன் ரன்ஸ், நூற்றி இருபத்தோரு பக்க ஸ்ட்ரைக் ரேட் தான். And then Virat Kohli and he was trying to play well, நல்லா தான் ஸ்கோர் பண்ணார். பட் அகைன் டீப் மிட் விக்கெட்டில் டொனாவன் ஃபெரரோ இவர் சப்ஸ்டியூட் தான் கேட்ச் பண்ணுறது. சாஹல் எப்போதும் சொல்ல leg spinner might be expensive, they're wicket taker. And ப்ரிவியூவே நேற்று எடுத்து பாருங்க, மூணு பவுலர்கிட்ட ஜாக்கிரதையாக விளையாடுங்க. It is not like C S K bowler மூணு ஓவர் தான் ஜடேஜா போட்டார், இவர் ரெண்டு போட்டார், ஒரு போட்டார் அப்படிலாம் கிடையாது. அது அவங்களா தோத்துது. கடைசி அஞ்சு பாலில் ஒரு ரன்னில் அவுட் ஆனது. நீங்கள் you have to be careful with Trent Boult, Ashwin and Chahal. அதே மாதிரி அஸ்வின் ரெண்டு விக்கெட்டு, சால் ஒரு விக்கெட்டு. ட்ரெண்ட் போல்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் மூணு ஓவரில் ஆறு ரன் கொடுத்து ஃபேப் டு பிளஸி அவுட் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆவேஷ் கானும் சந்தீப் சர்மா தான் அவங்க அடிக்கணும். எடுத்தோடனே பதினேழு ரன் பன்னெண்டு ரன் உங்களை அடிச்சதுனால பவர் பிளே ஃபிஃப்டிக்கு போச்சு. என்னோட ப்ரிவிலியே நான் சொல்லியிருந்தேன் power play will be around fifteen. அதே மாதிரி fifty for one, bowler will win you tournament, be careful, it's an high scoring pitch வேறு சொல்லியிருக்கேன். ரெட் சாயில் அதே தான் ஃபேஃபும் ஒத்துக்கிட்டாரு அங்கே டாஸ் போடும்போது. அண்ட் ஃபிஃப்டி ஃபார் ஒன், அப்புறம் பத்து ஓவரில் செவன்ட்டி சிக்ஸ் ஃபார் டூ, அந்த நாலு ஓவரில் இருபத்தஞ்சு தான். Fifteen for one twenty five, அந்த இதில் ஒரு நாற்பத்தொம்பது ரன் அடிச்சாங்க பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே. ஏன்னா ஸ்பின்னர் முடிச்சிட்டாங்க. ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அண்ட் சால் மிடில் ஓவரில் very very crucial. I said seventh to eleventh over, அந்த அஞ்சு ஓவரில் முப்பத்தி ரெண்டு ரன் ஒரு குரூஷியல் விக்கெட் எடுத்ததாகட்டும். அப்புறம் பட்டிட்டார் ஏழு ரன்லேயே ட்ராப் பண்ணிட்டார் கேட்சை. Easy catch Dhruv Jurel, it is a sitter, you shouldn't have drop that. அவர் பாருங்க, அப்புறம் முப்பத்தி நாலு ரன் அடிச்சுட்டு போயிட்டார். ஏழு ரன்ல அவுட் ஆயிருந்தா இன்னும் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருந்திருக்கும். அண்ட் ஆவேஷ் கான் அந்த ஸ்லோவர் டெலிவரி போட்டார். அப்புறம் இவென்ச்சுவலி அவர் தான் அவர் அவுட் பண்ணார். ரயான் பராக் மிட் ஆஃப்ல நல்ல time time of the jump was very good. Rajat Patidar thirty four one fifty four strike ரேட்டில். Cameron Green and பிக் ரீச் வேறையா. அவர் வந்தோடனே லவ் பண்ணார் சால. ஒரு சிக்ஸ், ஒரு நெக்ஸ்ட் பால் ஷார்ட்டாக போட்டார். அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் பளிச்சுன்னு அடிச்சார் கவரில். அது ஒரு ஃபோர் போச்சு. அதனால அந்த போலிங் ஃபிகரும் கொஞ்சம் சாலுக்கு எக்ஸ்ட்ராவாக காட்டுது. Chahal one for forty three, but eventually கிரிவ க்ரீனோட கேட்சை Ashwin, he got him out. Rajat Patidar கேட்சை தான் விட்டார் அஸ்வின் போட்டப்ப. Very disappointing. Ashwin master class. Any pitch swimming பூலில் ஓடினாலும் போடுவார். அந்த அளவுக்கு உள்ள கேலிபர் உள்ள நம்ம அஸ்வின். பவால் சூப்பர் கேட்ச், ரன்னிங் பேக்வேர்டுங்க எக்ஸ்ட்ரா கவரில். முன்னாடி ஓடுறது ஈஸி. முன்னாடி ஓடும்போது விட்டார் துருவ ஜுரேல். பின்னாடி போய் பிடிச்சி உழுந்தார் பொத்துன்னு. லக்கிலி ஒன்றும் அவ்வளோ அடிப்படையில் இம்பாக்ட் இல்லை. And Green Green wicket is also very crucial. இவர் தான் ட்ரேட் இன் பண்ணி ஹார்திக்கு கூட்டிட்டு வந்தாங்க மும்பை. இருபத்தேழு ரன், நூற்றி இருபத்தெட்டு தான் ரன் இது strike rate. Maxwell duck, very next ball Ashwin. அஸ்வின்லாம் அவ்வளோ வந்தோடனே நீங்களாம் லாப் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஜுரேல் இந்த வாட்டி கேட்ச் விடல அவர். துருவ் ஜுரேல் பிடிச்சிட்டாரு. மேக்ஸ் மேக்ஸ்வெல் கேட்கறா by zero run. Very good bowling by Ashwin. From ninety six for two to ninety seven for four ஆயிட்டாங்க. அந்த ரெண்டு crucial wicket was very important. Ashwin அவரோட அந்த ஓவர் தான் ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள், அப்புறம் ரெண்டு விக்கெட்டு, ஹேட்ரிக்ல வேறு வந்தார். ரெண்டு விக்கெட் ப்ளஸ் ரெண்டு ரன் தான் கொடுத்தாரு. அஸ்வினோட ஃபர்ஸ்ட் மூணு ஓவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஆறு அவ்வளோதான் கொடுத்தாரு. கடைசியோட அவர் ஃபோர்த் ஓவர் ரெண்டு விக்கெட் ரெண்டு ரன் தாங்க. Four overs nineteen runs two wickets. This is what I tell you, bowlers win you tournament. இது இவங்க சேஸ் பண்ணிட்டாங்கன்னா Ashwin could be man of the match. I don't know, unless Yash Dayal அவங்ககிட்ட bowling Siraj, Yash Dayal no proper spinner, Ferguson இருக்காரு ஸ்பீட் ஸ்டார். அவங்க எவ்வளோ தூரம் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்னு பார்க்கணும். அண்ட் லேட்டராக ஆவேஷ் கான் வந்து is also nagging slower delivery போடுறவர். Three for forty four அவர் ரொம்ப நல்லா போட்டார். Sandeep Sharma little expensive expensive one for forty eight. யாராவது ஒரு போலர் குழு அஞ்சு போலரில் அஞ்சு போலர் தியரியில் தான் போனாங்க. Score is one seventy two for eight, one seventy three target. நான் ப்ரீவியஸ் சொன்ன மாதிரி தான் it is very important. Jaiswal, Sanju Samson and Rovman Powell. Luckily impact பிளேயராக இவர் இருக்கார் Hetmyer, is going to bat also. Riyan Parag very key. இவங்கெல்லாம் they have to perform. Travis Head, Abhishek Sharma கிளாஸாக அடிக்கிற மாதிரி அடிக்கணும். யாராவது ஒருத்தர் ஸ்லோவாக போனாலும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். But dew is expected. Spinner grip பண்ணுறது கஷ்டம். அவங்ககிட்ட இருக்கிறது ஸ்பின்னர் கரண் சர்மா அண்ட் ஸ்வப்னில் சிங். அதை பார்க்கணும் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்ட்டுன்னு. Nevertheless and it will be an interesting chase. One forty five. Rajat Patidar catch இருந்தால் ஒன் ஃபிஃப்டி கூட தாண்டி இருக்காது. பட் அதனால் லேட்டரான் வந்து இவங்க லாஸ்ட் அஞ்சு ஓவரில் கிட்டத்தட்ட எவ்வளோ ஐம்பது ரன் அடிச்சிட்டாங்க. ஃபிஃப்டீன் ஓவரில் one twenty five for five தான். இன்னொரு ட்ராமா நடுவில் தினேஷ் கார்த்திக் எல்பிடபிள்யூ அவுட் கொடுத்துட்டாரு அம்பையர். அவர் ஏழு ரன் இருக்கும்போது டிஆர்எஸ் எடுத்தார். D R S not out, show me slickometer, gimme இது inside edge, outside impact impact. ஒரு அஞ்சு நிமிஷம் அம்பையர் கமிட்டிலாம் நோட்டு not out, inside எட்ஜின்ட்டார். அப்புறம் பார்த்தா தான் நல்லா தெரியுது, பேட்டு தான் பேடில் பட்டுது. கெவின் பீட்டர்சன் ஆகட்டும், கவாஸ்கர் ஆகட்டும், ஏடன் இவங்களாம் இருந்தாங்க. சொன்னாங்க பேட் ஹிட் the bad, அதுதான் ஸ்னிக்கோமீட்டர் இசிஜி மாதிரி காமிச்சது. பேட்டு பால் பட்டு அப்புறமா பேட்டில் பட்டால் தான் அது not out. இது டேரெக்டாக பால் பேட்டில் பட்டது. It was um third umpire's error. சரியான ஜட்மெண்ட் சங்காரம் அவர் எழுந்திரிச்சு போனார் மேலே பேச. அதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. போய் டிஸ்பிளேஷன் சொல்ல போயிருப்பார். That was out. ஏன்னா it was a Game changing decision. நமக்கு தெரியும் தினேஷ் கார்த்திக் என்ன பண்ணுவாருன்னு. பட் அது ஒரு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார், ப்ரெஷரில் அவரால் விளையாட முடியல அவ்வளோ. ப அடுத்த நாலு ரனில் அவுட் ஆகிட்டார். பதினோரு ரன்னு பதிமூணு பாலில். இந்த கடைசி நாலஞ்சு வருஷமாக அவரோட ஃபினிஷர் இதில் எப்போதுமே இந்த மாதிரி விளையாண்டதில்லை. எயிட்டி ஃபோர் என்னமோ தான் strike rate. He came under pressure. அவர் மட்டும் இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் இருந்தாருன்னு வச்சுங்களேன், ஸ்கோர் இன்னும் ஒரு இருபது முப்பது போயிருக்கும். But he came under pressure because of that D R S. அவுட்டா இல்லையான்னு அவரே he started thinking. இவன் சொல்லி லேட்டரான ஒரு ஷாட் விளையாண்டு ஸ்லைஸ் பண்ண போனார். எக்ஸ்ட்ரா கவரில் ஜஸ்வால் கேட்ச் பிடிச்சிட்டாரு and he got out. Dinesh Karthik எல்பிடபிள்யூலேருந்து தப்பிச்சு கேட்சில் அவுட் ஆனது தான். அண்ட் ஆவேஷ் கான் தான் எடுத்தார் நினைக்கிறேன் அந்த விக்கெட்டு. மொத்தத்தில் இதுதான். ஃபார்ட்டி டி டிகிரி ஹீட்டுங்க. Red soil, dew is expected. Pitch ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும். எவ்ட் சி சிராஜ், பெர்கூசன்லாம் எந்த மாதிரி போட போகிறாங்கன்னு பாப்பா. சஞ்சுவோட ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் ஆகட்டும், போலிங் சேஞ்சஸ் ஆகட்டும், exceptional. Specially Trent Boult at stretch மூணு ஓவர் போட விட்டார் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் மூணு ஓவரில் ஆறு ரன் தான். இவன் சொல்லி கடைசி ஓவரில் ஒரு அடி விழுந்தது, அடி கூட இல்லை, ஃபோர் ஓவர் சிக்ஸ்டீன் ரன்ஸ், அதுக்கு மேலே என்ன? அதே மாதிரி அஸ்வின் four overs nineteen runs. Trent போல்ட்டும் அஸ்வினுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரன், மூணு பேர் அவுட் பண்ணிட்டாங்க. So that is the key. Green கொஞ்சம் ட்ரை பண்ணால் க்ரீன் அவுட் பண்ணதும் அந்த பவலோட catch was brilliant. Running backward, super catch, easy catch எல்லாம் துருவ் ஜுரேல் விட்டார். பாப்பா என்ன ஆகுதுன்னு. Winner will go to Chepauk, உங்களுக்கு தெரியும், டு பிளே எஸ்ஆர்ஹெச். அந்த winner will play K K R, we loser will go home. பாப்பா என்ன பண்ணணும்னு. எக்ஸ்ட்ராடனரி ஃபீல்டிங், எக்ஸ்ட்ராடனரி அக்ரஷன் காட்டினாலே ஜெயிக்க முடியாது. அதனால் they have to be very careful. No ball போடக்கூடாது, எக்ஸ்ட்ராஸ் போடக்கூடாது, bowling change, fielding change, catches drop பண்ணக்கூடாது. டியூ வரதுக்குள்ளாலே ஸ்பின்னரை யூஸ் பண்ணி ஆகணும். நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். Faf is a shrewd captain. Let us see what ஹேப்பன்ஸ்னு. One seventy five யாராவது ஒருத்தர் நின்னா கடைசி வரைக்கும் ஒரு பதினஞ்சு ஓவர் சஞ்சு சாம்சனோ, ஜஸ்வாலோ, ஹிட்மேரோ, ரோவ்மன் பவால், ரயான் பராக்லாம் இருந்தாங்கன்னா they sail through. You have to get them out. Bowlers win you tournament, bowlers will be tested no. Batsman ஒரு முப்பது ரன் ஷாட் தான் அது. ஏன்னா இதே கிரவுண்டில் தான் டூ தேர்ட்டி ஃபைவ் அடிச்சாங்க இதே பிச்சில். பிச் ரிப்போர்ட்லேயே அதே தான் சொன்னாப்ல ஜெஃப் ஹைடன்லாம். பார்க்கலாம். Cricket is a funny game, anything can happen. Very well bowled spinners Ashwin and Chahal. Ashwin இருந்திருக்கணும் வேர்ல்ட் கப்பில், நல்லா இருந்திருக்கும். எனிவே, ஏன்னா அது ஒரு variety, right arm off spin. இப்போவும் பாருங்க எப்படி கலைக்கார் மனுஷன். Two for nineteen. We'll wait and see. நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.